PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நடிகர் தயாரிப்பாளருமாகிய மோகன் நடராஜன் அவரின் வாழ்க்கை வரலாறை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். 1953ஆம் ஆண்டு சென்னையில் நடராஜன் என்பவரின் மகனாக பிறந்தவர் தான் மோகன் நடராஜன் அவர்கள். இவர் சொந்த பூர்வீக ஊரானது காரைக்குடியை சேர்ந்தவர். இவர் சென்னையில் கல்லூரி பள்ளியில் பயிலும் போதே நடன நிகழ்ச்சிகள், பாடல்கள் மற்றும் பல நிகழ்ச்சியிலும் இவர் கலந்து கொள்வது வழக்கம். அதில் வெற்றி பெறுவது தான் இவரோட வழக்கமாக இருக்கும். கல்லூரி காலகட்டத்திலே இவருக்கு சினிமா மீது அதிக ஆர்வம் வந்துருது. சினிமா மீது அதிக ஆர்வம் வரும்போது ஒரு திரைப்படத்தை தியேட்டரில் போய் பார்த்துட்டு வந்து நண்பர்களிடம் இன்ச்சு பை இன்ச்சு அந்த திரைப்படங்கள் இப்படி என்று கதை ஒரு இயக்குனர் போலவே அந்த திரைப்படத்தில் அதிகமாக சொல்லக்கூடியவர், மெமரிப்பவர். இவர் ஆரம்பத்திலே நடிப்பதற்கு வருவதற்கு முன்னக்கூட்டியே திரைப்படங்களை இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி பல எழுத்து இயக்குநர்கள் பல புத்தகங்கள் படிப்பது இவரோட வழக்கமாகவே இருந்து கொண்டிருந்தது. இவருக்கு ஒரு மகன், இரண்டு மகள்கள் உள்ளார்கள். எல்லோருமே நல்லா செட்டில் ஆகி இருக்காங்க. இவர் சினிமா துறைக்கு வந்த காலகட்டங்கள் 1980இலே தான். 1980இலே வந்த உடனே அறிமுக நாயகனாக அறிமுகமாகிறது. அந்த திரைப்படங்கள் சரியாக ஓடலை. அதற்கடுத்து இவர் நம்ம பாக்கியராஜ் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த டார்லிங் டார்லிங் திரைப்படத்தில் ரெண்டாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு அதை சிறு சிறு வேடத்தில் அதில் நடிச்சிருப்பார். அந்த திரைப்படத்தில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது வேற ஒரு திரைப்படம் பண்ணும்போது அன்னைக்கிளி என்ற ஒரு திரைப்படத்தில் திரும்பியும் உதவி இயக்குனராக ஒரு பணியாற்றுறாரு. உதவி இயக்குனராக பணியாற்றி கொண்டிருக்கும்போது அதில் ஒரு திரைப்படத்தை இது பண்ணுறாரு. ராமாயி வயசுக்கு வந்துட்டா, இந்த மாதிரி பல திரைப்படங்களில் ஒரு உதவி இயக்குனராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். பல நடிகர்கள் இருந்தாலும் பல ரசிகர்கள் இருந்தாலும் இவர் அந்த டயத்தில் ஒரு சினிமா என்பது நாம் வெற்றி பெற்றால் மட்டும்தான் அதில் நிலைத்து இருக்க முடியும். நமக்கு மார்க்கெட் இல்லைன்னா நமக்கு அப்படியே குறைஞ்சிரும், அந்த சினிமா வாய்ப்புகள் இழந்து விடுவார்கள். அப்படி தரங்கை சண்முகம் மற்றும் வேந்தம்பட்டி அழகப்பா, மோகன் நடராஜன் இவங்க எல்லாமே ஒன்றா தான் எந்த ஒரு படமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கரெக்டாக ஒன்றா பண்ணக்கூடியவங்க, ஒரே ரூம்மேட்டு. அப்படி இருந்து ஒரு ஒரு படத்தையாக இயக்கிட்டு தயாரிச்சுட்டு வரும் காலகட்டத்தில் இவங்க ரெண்டு பேருமே நல்ல நண்பராக இருக்கிறாங்க. தரங்கை சண்முகம் விலகி போகிறாரு. 1985இல் எல்லாருக்கும் இந்த இது பண்ணும்போது இவர் ஒரு ராஜகாளியம்மன் என்ற பிரஸ் என்ற ஒரு இதை தொடங்குறாரு. அது திண்டுக்கல்லில் சேர்ந்த ஒரு கடவுளோட பேர். அப்படியே தொடங்கி தான் ஆரம்ப காலகட்டத்தில் இவர் ஒரு தயாரிப்பாளராக வருகிறார். தயாரிப்பாளரே வந்தவொன்னு பல வெற்றி படங்களையும் பல சிறப்பான திரைப்படங்களையும் இருக்கிறாரு. இன்றைய காலகட்டத்தில் இருக்கும் விஜய், அஜித் போன்ற பல நடிகர்களையும் வச்சு தயாரிச்சிருக்கிறாரு.
இவரோட வில்லத்தனத்தை பார்த்தீங்கன்னா 90 கிட்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த டயத்தில் இவரோட வில்லத்தனம் முரட்டுத்தனமாக இருக்கும். இவரோட கண் பார்வை, இவரோட புருவம், இவரோட ஸ்டைலு எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்கிங்கில் தான் இருப்பார். வில்லன் என்பது ஒரு வேடத்திற்கு ஏற்றார் போல பேசுவார். ஒவ்வொரு திரைப்படத்திலும் வில்லத்தனத்தை மிரட்டி இருப்பார். சில சில இதில் சிறப்பு தோற்றமாக கூட நடிச்சிருக்கிறாரு. இவர் நடிச்சிருந்தாலும் இவரோட வில்லத்தனத்தை மிஞ்சி ஒரு அளவுக்கு எந்த ஒரு வில்லனாலும் முடியாது. அந்த கண் பார்வை, அந்த கண் புருவம், அந்த நடை உடை, அந்த பேச்சாற்றல் திறமை வாய்ந்த ஒரு நடிகரின் இவர்கிட்ட இருக்குது. இவர் வில்லத்தனத்தை பல திரைப்படங்களில் மிரட்டியிருப்பார். இவர் பல திரைப்படங்களில் வில்லனாக நடித்திருந்தாலும் இவர் நடிக்கும் காலகட்டத்தில் பல வில்லன்கள் இருந்தார். இவர் பேச்சு எல்லாமே அந்த கண் புருவத்தால் தான் இவர் பேச்சு திறமையாலும் இவர் பயங்கர ஒரு வில்லனாக அறிமுகமானது. தயாரிப்பாளராக இருந்து கொண்டு பல திரைப்படங்களும் இவர் வில்லனாக நடிச்சிருக்கிறார். இவர் தயாரித்த திரைப்படங்கள் மறவன், வேலை கிடைச்சாச்சு, சாமுண்டி, சூர்யா அவர்களின் வேல், தளபதி விஜய் அவர்களின் கண்ணுக்கு நிலவு, தல அஜித் அவர்களின் ஆழ்வார், சியான் விக்ரம் அவர்களின் தேவ திருமகள், பிரபு அவர்களின் கிழக்கு கடற்கரை, என் தங்கச்சி படிச்சவா, பாட்டு பாடவா போன்ற பல திரைப்படங்களிலே இவர் தயாரிச்சிருக்கிறார். இவர் தயாரித்த திரைப்படங்கள் என்று பார்த்தீங்கன்னா பல திரைப்படங்களும் வெற்றியை கொடுத்தது தான் உள்ளது. அந்த காலகட்டத்தில் அவர் அந்த வெற்றியை கொடுத்திருந்தாலும் இவர் சினிமா துறையில் நடிப்பதற்கு வில்லனாக அறிமுகமான முதல் திரைப்படம் தான் என் அண்ணன் வந்துட்டான் என்கிற ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் நடித்த திரைப்படம் தான். அந்த திரைப்படத்தில் தான் அண்ணன் வந்தான் என்கிற திரைப்படத்தில் வில்லத்தனத்தை மிரட்டியிருப்பார். அதுக்கடுத்து நம்ம அண்ணாச்சி என்ற சரத்குமார் திரைப்படத்திலையும் தன்னோட வில்லத்தனத்தை பயங்கரமாக இன்ட்ரடக்ஷன் சீன்லையும் அவரோட பேச்சாலும் அவர் கண்ணாலும் மிரட்டியிருப்பார். அந்த புருவ இமைகளும் அவர் நடையும் அவர் உடைகளும் தான் அந்த திரைப்படத்தில் பல வெற்றிகளை கொடுத்திருந்தது. கேப்டன் விஜயகாந்த் அவருடன் சக்கரை தேவன் என்ற திரைப்படத்திலும் ஒரு கை இல்லாமல் தன்னோட வில்லத்தனத்தையும் அந்த திரைப்படத்திலும் மிக பிரமாதமாக பண்ணியிருப்பார் சக்கரை தேவன். அதற்கடுத்து அவர் நடித்த திரைப்படங்களில் கோட்டை வாசல், புதல்வன், பாட்டு பாடவா, அரண்மனை காவலன், பதவி பரிமாணம், மகாநதி போன்ற பல திரைப்படங்களில் அவர் வில்லத்தனத்தை பண்ணியிருக்கிறாரு. சிட்டிசன் திரைப்படத்தில், அஜித் திரைப்படத்தில் அவரோட வில்லத்தனத்தை பயங்கரமாக மிரட்டி பண்ணியிருப்பார். வில்லத்தனம் என்பதை விட அவர் நடிப்பின் உச்சத்தில் கொண்டு போயிருப்பார். அந்த மிரட்டலான அந்த புருவம் தான் நமக்கு இன்னும் கண் முன்னு நிற்கிறது. மோகன் நடராஜன் அவர்களை பலருக்கு தயாரிப்பாளராகவும் பலருக்கு நடிகனாக தான் தெரியும். இவர் பல நிறுவனங்களை தயாரித்திருக்கிறார், பல திரைப்படங்களை தயாரித்து திரையில் வெளியிட்டிருக்கிறார். அப்படி ஒரு சகாப்தம் படைத்த ஒரு நடிகர் தான் மோகன் நடராஜன் அவர்கள்.
இவர் பல திரைப்படங்களில் வெற்றியும் பல திரைப்படங்களில் தோல்வியும் நடித்திருக்கிறார். இவர் நடித்த கடைசி திரைப்படம் என்று சொன்னால் பட்டியல் திரைப்படம் தான். பிசாஸ் என்ற திரைப்படத்திலும் இவர் நடித்திருக்கிறார். இவர் பிரபு மற்றும் கேப்டன் விஜயகாந்த், சரத்குமார், சிட்டிசன் போன்ற பல திரைப்படங்களிலும் இவர் வில்லத்தனத்தை மிரட்டலாக இருப்பார். பிள்ளைக்காக என்ற திரைப்படத்தில் ஒரு குருடனாக அவர் நடித்திருக்கும் காட்சியில் பிரபு மற்றும் இவருக்கும் இருக்கும் ஒரு காம்பினேஷன் ஒரு டிஃப்ரெண்டான இருக்கும். இவர் வில்லன் என்று சொல்ல முடியாது. அந்த வில்லனுக்கு எடுப்பான ஒரு உடையும் இவர் பாவனையும் இவர் ஹைட்டு வேட்டு இவர் கலரும் அந்த திரைப்படத்திற்கு ஏற்றாற்போல் அமைந்திருக்கும். இவர் பல திரைப்படங்களை இயக்கியிருந்தாலும் விக்ரம் அவர் நடிப்பில் வந்த தேவ திருமகன் திரைப்படங்களை தான் கடைசியாக இவர் தயாரித்த திரைப்படம். அதற்கு அடுத்து இவர் எந்த ஒரு திரைப்படத்தையும் தயாரித்தது கிடையாது. கன்னடத்திலும் தெலுங்கிலும் இவர் தயாரித்த ரவுடி எம்எல்ஏ, ஸ்னேகா என்ற திரைப்படங்களையும் இவர் இயக்கியிருக்கிறார். கன்னடத்திலும் 2 திரைப்படத்தை இயக்கிறார். தமிழில் இவர் இயக்கிய கடைசி திரைப்படம் தேவ திருமகன் தான். கொஞ்ச நாளாக இவருக்கு உடல்நல சோர்விற்று சுகர் மற்றும் பிரஷர் காரணமாக படுக்கையிலே படுத்து கொண்டிருந்தார். உடல்நல குறைவால் செப்டம்பர் 4ஆம் தேதி விண்ணுலகையும் மண்ணுலகையும் விட்டு நம்மை விட்டும் உடல்நலக் குறைவால் செப்டம்பர் 4ஆம் தேதி இவர் இயற்கை ஏதினார். இவர் இயற்கை ஏதினாலும் நம்மை விட்டு மறைந்தாலும் இவர் நடித்த திரைப்படங்களை நாம் பார்க்கும்போது நம் நினைவில் இருந்து கொண்டுதான் இருப்பார். காலத்தால் இவர் அழிக்க முடியாத அளவிற்கு இவர் தயாரித்த திரைப்படங்களுமாக இருக்கட்டும், இவர் நடித்த திரைப்படங்களும் இவர் நடித்திருந்த வில்லத்தனம் திரைப்படங்களையும் மிக சிறப்பான நடிப்பு கொண்ட ஒரு நடிப்பாற்றல் கொண்ட ஒரு நடிகனின் வரலாறை தான் இன்று நாம் காண உள்ளோம். மோகன் நடராஜன் ஒரு நடிகன், ஒரு தயாரிப்பாளர், ஒரு வில்லன் என்ற பல கோணங்களில் படைத்தவர் தான் தயாரிப்பாளர் மோகன் நடராஜன் அவர்கள். இவர் அன்று இயற்கை ஏதினார். அன்று சூர்யா மற்றும் பல நடிகர் சங்கங்கள் இவர் கலந்து கொண்டனர். இவரை பற்றி பலருக்கு பல தகவல்கள் தெரிந்திருக்கிறது. நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். இதுபோல் மற்ற செய்திகளை தொடர்பு கொள்வதற்கு நம் சேனலை இது பண்ணுங்கள். மோகன் நடராஜன் அவர்கள் வாழ்க்கை வரலாறை இன்று நாம் கண்டோம். அடுத்த வீடியோவில் நாம் மற்றவர்களை பற்றி பார்ப்போம்.